ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. சகோதரர் ஒருத்தர் கடைசியாக ஒரு வீடியோவில் கேட்டிருந்தாரு, நான் ஷோல்டர் workout பண்ணும்போது அடிக்கடி ஷோல்டர் இன்ஜுரி வருது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஷோல்டர் இன்ஜுரி வர்றதுக்கு மெயின் காரணம் என்ன இருக்குன்னா, நம்ம வந்து வார்ம் அப் பண்ணாமல் workout start பண்ணுறதா தான் இருக்கும். அதாவது தேவையான அளவுக்கு நம்ம வந்து ஸ்ட்ரெச்சஸ் கொடுத்துருக்க மாட்டோம். வார்ம் அப் பண்ணாமல் workout start பண்ணும்போது சட்டுன்னு வெயிட்டை தூக்கும்போது என்ன ஆகும்னா இன்ஜுரி கண்டிப்பாக ஆகும். அதுவும் ஷோல்டருக்கு வந்து அது ரெடி ஆகாமல் நம்ம workout படமாக எடுத்தோம்னா, ஃபாஸ்ட்டாக எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இன்ஜுரிங்கிறது கன்ஃபார்மு. ஏன்னா நானே அதை அனுபவிச்சிருக்கேன். ஷோல்டர் இன்ஜுரி வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ரொம்ப கஷ்டம்னா ஷோல்டரை பொறுத்தவரை இல்லை ஒரு ஒரு சதை முறிவோ இல்லை லைட்டாக பிறல் தர வந்துருச்சு அப்படின்னா ஷோல்டர் workout பண்ண முடியாது, பைசப்ஸ் workout பண்ண முடியாது, செஸ்ட் பண்ண முடியாது. எது பண்ணாலும் ஒரு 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 வீக்னஸோடயே இருக்கும். ஓகேவா? மறுபடியும் ரெக்கவர் ஆகுது வரைக்கும் கஷ்டம். நான் ஃபீல் பண்ணதுனால சொல்கிறேன். அதனால எப்போவுமே எந்த workout பண்ணுறதா இருந்தாலும் உடம்புக்கு நல்ல ஒரு வார்ம் அப் கொடுத்துட்டு நல்ல ஸ்ட்ரெச்சஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் workout start பண்ணுங்க. இன்னைக்கு நாம என்ன பண்ண போறோம்னா, நான் என்னென்ன ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறத பார்க்க போறேன். எக்ஸ்ட்ராவும் 2-3 ஆட் பண்ணுவோம். ஓகே, நான் வந்த உடனே என்ன பண்றதுன்னா ஃபர்ஸ்ட் லைட்டாக ஒரு ஜம்ப் கொடுத்துக்கலாம் கொஞ்ச நேரம். ஓகே, அதாவது உடம்பை தயார் பண்ணணும். இப்படி நம்ம ஏதாவது மற்ற வேலைகள் பார்த்துட்டு இருப்போம், இல்லை சும்மா உட்காந்துக்கிட்டு இருப்போம். போன உடனே வெயிட் எடுத்து ஆச்சக் அப்படின்னு அடிச்சோம்னா சக்குன்னு லாக் ஆகி நின்றுடும். ஓகே, அதனால முதல்ல உடம்பை தயார் பண்ணணும். Active active active. இந்த மோட்டரை ஸ்டார்ட் பண்ணுறோம்ல, டும் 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 அந்த மாதிரி. ஓகே ஓகேடா. நான் இது வந்து கவுண்ட் பண்ணல. நீங்கள் ஒரு 10 10 வச்சு கூட பண்ணலாம். ஒவ்வொரு ஒரு கூட்டையும் 10 10 வச்சு கூட பண்ணலாம். நான் 10 10ன்னு பண்ணல, நான் பொதுவாக பண்ணுறது மாதிரி பண்ணுறேன். ஓகேவா?
ஓகே ஓகேடா. நீ அடுத்து அடுத்து அப்புறம் எப்பவும் சொல்கிறது தான், ஃபிட்னஸுங்கிறது கட்டுமஸ்தாக உடம்பு வைக்கிறது இல்லை. ஃபிட்னஸுங்கிறது நம்மளை நாம் ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு, நல்ல ஒரு லைஃப்பை வாழ்கிறதுக்கு, நம்ம உயிர் சொல்லக்கூடிய வேலைகளை செய்கிற அளவுக்கு நம்ம உடலை தகுதியாக வச்சுக்கிறது தான் ஃபிட்னஸ்ஸு. ஃபிட்னஸ்னால் என்னென்னா ரியல் ஹாப்பினஸ். ஓகே, நினச்சதை சாப்பிட்றதுக்கும் நினச்ச மாதிரி நம்மளை நம்ம இயக்கிறதுக்குமானது தான் தேவையானது தான் ஃபிட்னஸ். ஓகேவா? சாப்பிடாம கிடந்து கஷ்டப்பட்டு டயட்லேயே இருந்து தவம் இருந்து ஒருன்னு இருக்கிறதுக்கு இல்லை. நீ மேக்சிமம் நம்ம மனிதர்களை பார்க்கும்போது அவங்க எப்படி இருக்காங்கன்னா ஒருன்னே தான் இருக்காங்க மேக்சிமம் மனிதர்கள். நீங்களே யோசிச்சு பாருங்க, பைக்கில் போகும்போது எப்படி இருக்கீங்க, யாரையா பார்க்கும்போது எப்படி இருக்கீங்க? ஏன்னா மேக்சிமம் நிறைய பேருக்கு எப்படின்னா சிரிச்சா சிரிக்க மாட்டான். நேற்று கூட இங்கே எவனோ ஒருத்தன் வந்தானே, ஏ உன் பேர் என்ன, உன் ஃப்ரெண்டு தானே, அவன் பேர் என்னது, அர்ஷத். உன் பேர் என்ன? அர்ஷத். ஏன்டா சிரிக்க மாட்டியாடா? அது ஒரு நல்லா தான் இருக்குல்லண்டா. இல்லை சிரிக்க கூட வேண்டாம், ஹர்ஷத் அப்படின்னு கூட சொல்லலாம். ஹர்ஷத் அப்படி சொல்றான். அப்படிதான் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன் இவ்வளவு இறுக்கத்தோட இருக்காங்கன்னு தெரியல. ஹாப்பியா இருங்க. எப்போ முகத்தை வந்து ஒரு ஹாப்பி ஃபேஷன், அதாவது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். உனக்குள்ள ஒரு இறுக்கம் இருக்கிறதுனால தான், மனசுக்குள்ள இறுக்கம் இருக்கிறதுனால தான் அது முகத்துல வெளிப்படுது. உனக்குள்ள வந்து அந்த இறுக்கத்தை வைக்காத, மனசை வந்து ஃப்ரீயா விடு, ஹாப்பியா இரு. வாழ்க்கை ரொம்ப ஷார்ட்டடாக்கண்ணா, எல்லாருக்கும் சொல்றதான், எப்பவும் சொல்றதான், ரொம்ப ஷார்ட்டு, சீக்கிரம் போயிடுவோம். அப்போ இருக்கிற வரைக்கும் ஹாப்பியா இருக்கு. கஷ்டங்கள் வரதான் செய்யும், பிரச்சனைகள் வரதான் செய்யும், தூக்கி கொண்டு சுமக்காதீர்கள். ஓகே, என்னய்யா கிளம்புறியா? ஓகேயா, பாயா. தூக்கி கொண்டு சுமக்காதீர்கள். அந்த கஷ்டம் வந்துச்சா அதை ஏற்றுட்டு அப்படியே இறக்கி வச்சுட்டு நடைபோடுங்க, சந்தோஷமா இருங்க. இது நான் சொல்றது, இது அட்வைஸும் கிடையாது, இது மோட்டிவேஷனும் கிடையாது. நான் என் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுறது பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லை பிடிச்சதை எடுத்துக்கோங்க. டன்னு. இது பண்ணோம், இது பண்ணோம், புச்சிக் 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 பச்சக் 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 பச்சக். ஓகேடா, நெக்ஸ்ட்டு.
இன்னொரு விஷயம், அந்த கஷ்டம் வரும்போது எப்படி அதை ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னா, அந்த கஷ்டத்தை நம்ம கையில எடுக்கிறத விட்டுட்டு இறைவன் கையில விட்டுறணும். என்னுடைய கான்செப்ட் அதுதான். நான் அப்படித்தான் இருக்கேன். எல்லாருக்கும் சங்கடம் வரதான் செய்யும், கஷ்டங்கள் வரதான் செய்யும். ஆனால் அந்த கஷ்டங்களையும் சங்கடங்களையும் வந்து நீயே தூக்கிட்டு திரிஞ்சு அதை நானே ஹேண்டில் பண்ணிப்பேன், நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு திரிஞ்சோம்னா கஷ்டமும் தீராது, கவலையும் தீராது, அதிகமாகத்தான் செய்யும். அப்போது ஒரு கஷ்டம் வருது, ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா அதுக்கான கடமையை மட்டும்தான் செய்யணும். அதுக்கான சொல்யூஷனை ஆண்டவன்ட்ட விட்டுறணும். ஒரு பிரச்சனை வருதுன்னா அது தீர்க்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அந்த வேலைகளை நம்ம செய்யணும். ஐயோ இவ்வளோ செஞ்சு இது தீர மாட்டேங்குது தீர மாட்டேன் அப்படி யோசிக்கக்கூடாது. கடவுள் கையில் விட்டுட்டு நாம நடைபோகணும். கஷ்டமாக இருக்குது, சங்கடமாக இருக்குது, சங்கடப்பட்டு இருக்கிறது ஹாப்பியாக இருங்க. உன் பிரச்சனை எல்லாத்தையும் இறைவன்ட்ட விட்டுரு. நிறைய பேர் நாத்திகவாதிகள் இருப்பீங்க. ஏன்னா நிறைய நாத்திகவாதிகள் வந்து கஷ்டங்கள் வரும்போது இறைவனை தேடுவாங்க. ஓகேவா? இறைவன்கிறது என்னைய பொறுத்து எனக்கு இறைவன்கிறது இருக்கிறது உண்மைதான். உண்மையில் அதுதான் உண்மை. ஓகே, அது உண்மைதான். இறைவன் கையில் நம்ம பிரச்சனைகளை நம்மளை ஒப்படைச்சிட்டு நம்ம வேலையை மட்டும் பார்க்கணும். ஓகே, அதில் இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் இறைவன் கொடுக்கறதேன்னு நினச்சிக்க வேண்டியதான். இந்த ஒரு இது கூட உண்டு, என்னன்னா இறைவன் கொடுக்கறதை யாராலையும் தடுக்க முடியாது, இறைவன் தடுக்கிறதை யாராலையும் கொடுக்க முடியாது. ஓகே, நம்ம செய்ய வேண்டியது நம்ம கடமை என்ன, நம்ம எதை நோக்கி போகிறோம், அதுக்கான வேலையை மட்டும்தான் நம்ம செய்யணும். தவிர அதில் எது வந்தாலும் இறைவன் கொடுக்கறத ஏற்றுக்க வேண்டியது. கஷ்டமே கொடுத்தாலும் ஆண்டவா நீ கொடுக்கறது ஏற்றுக்கிறேன், நான் சந்தோஷமா இருந்தாலும் இறைவா நீ கொடுக்கறத ஏற்றுக்கிறோம். அப்படி நம்ம வந்து போனோம் அப்படின்னா ஹாப்பியாக இருக்கும். ஓகே, இது வந்து டப்புன்னு சொன்ன உடனே புரியுற விஷயம் இல்லை, கொஞ்சம் அப்படியே உணர்ந்து புரியுற விஷயம். சரி சொல்கிறேன். Okay, done. Okay. தும் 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 தும். தெரியுதா? தெரியுது தெரியுது.
இந்த ஆன்மீகம் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி நம்ம தனியாக பேசலாம். அது ஒர்க் அவுட் டைமில் பேசினா செட் ஆகாது. அதாவது ஆன்மீகத்தன்மையோடு பேசணும், அப்பதான் சூப்பராக இருக்கும். ஓகே, உள்ள குடக் குடக் சவுண்டு கேட்குது. ரொம்ப நாள் ஆச்சு லெக் போட்டு. இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆயிருக்கு லெக்கு. ஏன்னா இவ்வளோ இதெல்லாம் லெக்கு வராது. இப்போ இந்த கலரி ப்ராக்டிஸ்லாம் போய் இந்த கிக் வரும் நமக்கு. இப்படி எடுத்து இப்படி அடிக்கிற கிக். அதுக்கு இந்த லெக்கை போட்டு கொஞ்சம் கிழிச்சு போட்டாங்க, பரவாயில்ல. ஓகே, ரன்னு இது இவ்வளோ பண்ணி முடிச்சுட்டு நீ வந்து செஸ்ட்டு போட போகிறோம் அப்படின்னா எனாஃப் புஷ்அப்ஸ் வந்து போட்டுட்டு தான் நம்ம செஸ்ட்டு போகணும். அதாவது ஒரு 3-4 செட்டாச்சும் நம்ம வந்து புஷ்அப் போடணும். நிறைய பேர் நம்ம 10 கவுண்ட் போட்டு அந்தால செஸ்ட் அடிக்க ஓடிடுறது. அப்படி போடக்கூடாது. நான் வந்து பம்பிங் புஷ்அப்ஸ் வந்து 100 புஷ்அப்ஸ் போடுவேன். நீங்கள் வந்து ஒரு 50ஆச்சும் போடணும். ஓகேவா? ஒன்று ஷோல்டர் போடுறதா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த லேட்ரல் ரைஸு, ஃப்ரண்ட் ரைஸு, இந்த ரெண்டும் வந்து சிம்பிள் வெயிட்டு ஒரு 3 கிலோ 2.5 கிலோலாம் இருக்கும்ல, அதில் கொஞ்சம் பண்ணணும். பண்ணி வார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஷோல்டர் தொடணும். அதே மாதிரி லேட்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா புல்லப்ஸ் ஒரு 3 வந்து 4 செட்டு, ஓகேவா, கண்டிப்பாக பண்ணிக்கிட்டு தான் லேட்ஸ் போடணும். ஓகேவா? இது எல்லாமே வந்து ப்ரீ ஆக்டிவேஷன், நம்ம மசிலை வந்து ப்ரீ ஆக்டிவ் பண்ணுறதுக்கு. செஸ்ட்டு ப்ரீ ஆக்டிவ்க்கு வந்து என்ன சொல்லியிருக்கோம், புஷ்அப் சொல்லியிருக்கோம். அது வந்து ப்ரீ ஆக்டிவ் என்ன சொல்லியிருக்கோம், புல்லப் சொல்லியிருக்கோம். ஷோல்டருக்கு வந்து இது, லெக்குக்கு வந்து ஃப்ரீ ஸ்குவாட்டு. ஓகே, பைசப்ஸுக்கு வந்து இந்த இதை பண்ணல நான் உங்களுக்கு. இது வந்து பைசப் ஸ்ட்ரெச் ரொம்ப முக்கியம். ஏன்னா எனக்கு லாஸ்ட் டைம் நான் ரோப் ஏறி எனக்கு பைசப்ஸ் வந்து கிராம்ப் ஆயிடுச்சு. அப்போ இந்த ஸ்ட்ரெச்சு தான் எனக்கு அதிகமாக பண்ண சொல்லியிருந்தாங்க. இதான் இந்த ஸ்ட்ரெச்சு. நம்ம இப்படி ஸ்ட்ரெச் பண்ணியிருப்போம், இந்த ஸ்ட்ரெச் ஆப்போசிட்.
இது பைசப்ஸ் ஒர்க் அவுட் பண்ண பிறகும் பண்ணுங்க, பைசப்ஸ் ஒர்க் அவுட்டுக்கு முன்னாடியும் பண்ணுங்க, பின்னாடியும் பண்ணுங்க. முன்னாடி பின்னாடினா டபுள் மீனிங் வச்சு பண்ணுங்க. அதாவது அவனே சிரிக்கான் நல்லா பயலுங்க. ஓகே, இது பைசப்ஸ் ஸ்ட்ரெச்சு. பைசப்ஸுக்கும் அதே மாதிரி தான். லைட் வெயிட்டில் லைட்டாக கொஞ்சம் பம்ப் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வெயிட் அடிக்க ஆரம்பிங்க. எடுத்த உடனே வெயிட் அடிக்காதீங்க. ட்ரைசப்ஸுக்கும் அதே மாதிரி தான். ட்ரைசப்ஸுக்கு நான் இது சொன்னோம்ல, இது கண்டிப்பாக பண்ணுங்க. இது ஷோல்டர் அண்ட் ட்ரைசப்ஸ் கண்டிப்பாக பண்ண வேண்டியது. பண்ணிக்கிட்டு ட்ரைசப்ஸ் லைட்டாக பம்பிங் லைட் வெயிட்டில் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பம்பிங் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒர்க் அவுட் வெயிட் அடிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். 75%, 99% சொல்லக்கூடாது, 75% நம்ம இன்ஜுரியிலேருந்து தடுக்கலாம். அது போக ஆர்வ கோளாறுல போடாமல் இருந்தோம்னா, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஒர்க் அவுட் பண்ணோம்னா இன்ஜுரி தடுக்கலாம். ஆர்வ கோளாறுல பண்ணாமல் இருந்தால் இதையும் அதையும் சேர்த்து ஒரு 99% நம்ம வந்து இன்ஜுரி எதுவும் ஆகாமல் தடுக்கலாம். அது போக 1% வந்து நம்மளுடைய கவனக்குறைவால் நடக்கும். ஓகே, அந்த கவனக்குறைவும் இல்லைன்னா 100% நம்ம சேஃபாக ஒர்க் அவுட்டை பண்ணி முடிக்கலாம். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லை பிடிச்ச எடுத்துக்கோங்க. நான் உங்கள் Rajabaron.